ஜிஞ்சுவா பில் ஒரு கரணை ஐம்பது காசுன்னு தஞ்சாவூர்லேருந்து வாங்கி இதை நான் நட்டேன். இப்போ இதில் சாணப்பாசி கரைசல், எம்பிகே, மீனமிலம் இதெல்லாம் விட்டு தான் இதெல்லாம் வளர்க்குறேன். அது விட்றதுனால அபாரமான வளர்ச்சியாக இருக்குது. நல்லா பசேன்னு மாட்டுக்கு தீவனமாக போடலாம், கோழிக்கு தீவனமாக போடலாம், ஆட்டுக்கு போடலாம். இந்த புல்லு நான் ஐம்பது காசுன்னு கொடுத்து வாங்கினேன். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது குச்சி நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன். என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த குச்சி ஐம்பது காசுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன். நீங்கள் அதை நட்டு இதுலேருந்து நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம். ஒரு குத்துல் பாருங்கள் என்ன சைஸ் வருதுன்ட்டு. கரெக்டாக தீபாவளிக்கு நட்டது இது. தீபாவளியிலேருந்து இப்போ வரைக்கும் பாருங்கள் எப்படி வருது அழகாக. இதில் சாணப்பாசி கரைசல் மூலிமா பண்ணுற என்பிகே இன்றைக்கி புண்ணாக்கு கரைசல் விட்ருக்கேன். பாருங்கள், ஒரு ஆள் லைட்டு இருக்கு பாருங்கள். என் நைட்டு வரும் பாருங்க, என் நைட்டு. நன்றி.